அவர் வந்து சொல்லிட்டு போகிறாரு, இந்த மனுஷன் மரம் ஏறி வெட்டுது, நானே என் பிள்ளைய படிப்பிக்கணும்னா. ஓ, பணம் மட்டும் வெட்டுனேன், என் பிள்ளைய படிப்பிக்கணும்.
மரமேறி பனை. ஓ, அக்கா வந்து அக்கா அந்த ஒரு ஆ
இல்லை, அந்த அண்ணனே சொன்னேன் நான், எனக்கு ஒன்றும் விளம்பரம் தெரியாது, நீங்களே வடிவாக இந்த மூட்டு ரெண்டு விட்டா விழுங்கிரும், இந்த மூட்டு ரெண்டு விட்டா எங்களை விழுங்கிருங்க.
மூடு அப்படியோ? ஏ
சரிங்க. அப்போ தான்
இந்த மூடு இருக்கிறபடியாக தான் நீங்கள் பாப்போம்னு சொல்லி வந்தாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிறதா நக்காட காணி கச்சான் வந்து விளைஞ்சிருக்குது.
காணி. காணா பேரே சொன்னாங்க, இது குளம் இருக்குது செய்யலாண்டு.
ஆ
குளத்துல இப்போ தண்ணி வத்திரும், என்ன நான் செய்யக்கூடியதில் என்ன செய்யறது?
வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. ரைட், எனக்கு பிடிச்ச பாட்டு உண்டு. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா அப்படி ஒரு கடுமையான காற்று அடித்து கொண்டிருக்குது. இப்போ ஒரு சில நாட்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பதிவுகள் வந்து கொடுக்க முடியலை. அதுக்கு வந்து மனம் வருந்துற ஒரு சில தனிப்பட்ட பிரச்சனைகள், தனிப்பட்ட வேலை திட்டங்களாக வந்து ஓடுபட்டு தெரிகிறதால அதை வந்து செயல்படுத்த முடியலை தொடர்ச்சியாக. அதுக்கு வந்து மனம் வருந்துறன். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், திருச்செல்வம் நளாயினி, திருச்செல்வம் நளாயினி தம்பதிகளின் அன்பு மகன் திருச்செல்வம் கிருசன் அவர்களுடைய 7வது பிறந்த தினம். இந்த திருச்செல்வம் கிருசன் அவர்களுடைய இந்த 7வது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய அப்பா அம்மா திருச்செல்வம் நளாயினி தம்பதிகளால் வந்து தரப்பட்ட பணத்திலிருந்து ஒரு சிறப்பான வாழ்வாதார உதவியைத்தான் இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ தொடர்ச்சியாக ஒரு ஒரு வேலை திட்டமும் வந்து போய்கொண்டிருக்குது. அதில் வந்து மெயினாக தொழில் வாய்ப்புகளை வந்து வழங்குறதுக்குரிய வேலை திட்டங்களை தான் நான் கூடிய பாகம் கவனம் செலுத்தி இப்போ செய்து கொண்டு வாரது. காரணம் என்னென்னு கேட்டால், வேலை வாய்ப்புகளை வந்து நிறைய உருவாக்கணும், நிறைய உறவுகளுக்கு வேலை வாய்ப்பை வந்து வழங்கணும். அதனூடாக உழைக்க தயாராக இருக்கிற உறவுகள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இப்போ இந்த வேலை திட்டங்களை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அதுகளையும் இதையும் செய்து கொண்டிருக்கிறதால அப்படி தொடர்ச்சியாக ஒரு இது ஒன்று போகுது. அதே மாதிரி ஒரு இருமல் ஒன்று வந்து, இருமலை பற்றி கதைச்சாலே இருமல் வரும். வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் தெரியாத அப்படி இப்படின்னு சொல்லி கதைச்சு கொண்டு போனாலே டக்குண்டு இருமும், அப்படி ஒரு பிரச்சனை. அது வந்து எனக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை, எல்லாரையும் போய் பார்க்க எல்லார வீட்லேயுமே அந்த ஒரு பிரச்சனை. இயலாது, 4-5 நாளாக காய்ச்சல், தடுமல், உடம்பு முறிவு அப்படின்னு சொல்லி கூடுதலாக அது ஒரு சீசனுக்கு சீசன் வந்து கொண்டிருக்கிற மாதிரி அப்படி இந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொண்டே இருக்குது. வாங்க அவர்களுடைய இல்லத்துக்கு போய் அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு உதவியை வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. வாங்க. பொன்வானில் மீன் உறங்க பூந்தோப்பில் தேனுறங்க அன்பே.
வாங்க மாறி நேரம் தண்ணி நிற்கும் தெரியும், தண்ணி நிற்கும்.
ஆ
இப்போ அதையும் போய் எனக்கு உண்மையாக சந்திரனை இந்த தூரத்து சொந்தம் தான், ரெண்டாவது மரம் இந்த ஆனந்த் இருக்குது சந்திரன் வீட்டுக்காங்கால, அதையும் இப்படி தான் காசை கொடுப்பேன்.
ம்
ஆனந்து வா ஆனந்து கட்டை வெட்டி தான், அந்த பெரிய கட்டெல்லாம் அவன் தான் வெட்டி தந்தான். வெட்டி தான் ஆனந்து ஐயோ தோட்டம் வந்துருச்சு ஆனந்து தோட்டம் செய்யணும் ஆனந்து இப்படியே ஆக்கின கொடுத்தா அவனையும் இப்படி தான்.
ஆ ஆ
அதான் சொல்கிறேனே சந்திரனுக்கு பின்னாலும் விடிக்கையும் போவேன் சந்திரன்கிட்ட, ஆனந்துக்கிட்ட போகிற மாதிரியே போவேன் சொல்லிட்டான்.
ம்
இந்த சாந்தியக்கா இந்த ஓ ஓ
இது குளம். என்ன பேர் இந்த குளத்துக்கு?
கற்காகுளம்.
அதுதானே பார்த்தேன், கற்கா குளம் பக்கத்தில் இருக்குது. இப்போ எத்தனை கிலோ மாதம்?
ஓ அங்கே வாங்க தண்ணி எங்கே இருக்குன்னு எடுக்கல.
ஆனால் தண்ணி எடுத்துக்கொள்ளல. அது என்ன?
அதேன்னு சொல்லுங்க. பண்டையும் உயர்த்தி அதில் ஒரு வான் இருக்கும் அங்கே, அதுக்கும் கதவு எதுவும் போட்டா அதுவும் கொஞ்சம் குளம் பெருப்பிக்கணும்.
ஓ ஆ ஆ ஆ
பெருப்பிச்சா அது அங்கே பாருங்க தண்ணியை.
கற்கா குளத்துலேருந்து தண்ணி என்ன பயன்பாட்டுக்கு?
ஓ
மீன் பிடிக்க மட்டும்தானே, வேறு என்ன?
மீன் பிடிக்கிறான் மாடு, மாட்டுக்கு மாடு வளர்க்குங்க மீன் பிடிக்க.
மாடுகள் வளர்க்குறது என்ன?
ஆனால் தண்ணி இப்போ வற்றணும்னா மாட்டுக்கு தண்ணி இல்லை தான்.
ஓ, அக்காட வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குளம் ஒன்று இருக்குது, கருக்காய் குளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ ஓ குளம் உண்டு, கருக்கா குளம்,
ஆனால் இந்த குளத்தை வந்து இன்னும் டெவலப் பண்ணினா செய்யலாம் என்ன?
தண்ணி நிற்கும். ஓ ஓ தண்ணி நிற்கும்.
ஓ, தண்ணி வந்து நிற்கும்.
ஓ
இப்போ அதான் பாப்போம்னு சொல்லி வந்தாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிறதா நக்காட காணி கச்சான் வந்து விளைஞ்சிருக்குது.
காணி. ஓ கண பேரே சொன்னாங்க இது குளம் இருக்குது செய்யலாண்டு.
ஆ
குளத்துல இப்போ தண்ணி வற்றிடும். என்ன நான் செய்யக்கூடியதில் என்ன செய்யறது?
ஓ,
தண்ணிலாம் செய்ய இயலாது. இனி செய்யலாம் தோட்டம்.
என்ன செய்யலாம்?
ஓ இனி நான் எனக்கு குழாய் இருக்குது நான் நினச்சினேன் என்னத்தையோ பைத்தங்குடியோ என்னமோ போட்டு நான் எடுப்பேன்.
ஓ, உங்களோட முயற்சியை பார்த்து தான் உண்மையிலேயே வந்து இவ்வளவு தோட்டம் வந்து செய்திருந்தபடியாக தான் அது வேறு ஒரு ஆள்கிட்ட கிணறை நம்பி செய்திருந்தாக்கா.
ஓ
அப்போ அதை கருத்தில் எடுத்து தான் நாங்கள் வந்து இந்த குழாய் கிணறை வந்து வழங்கினது.
இப்போ அதுவும் தம்பியும் இப்போ கரண்ட் காசு பாருங்கள், ஒரு ஆம்பளை கரண்ட் காசு கட்டல. நான் ஏதோ என்னால் ஏண்டதை இந்த இன்றைக்கும் வேலைக்கு கூப்பிட்டாங்க.
ஆ
நான் சொன்னேன் பக்கத்தில் செத்த வீடு செய்வேன்.
ஆ
நான் இந்த காணி வேலையை இந்த விடிய நேற்று கொஞ்சம் சாரினேன், சாரிட்டு இப்போ செத்த விடணும்னு அங்கே போகிறேன். விடியையும் கொஞ்சம் கொஞ்சம் சாரும்னு நினச்சிட்டு செத்த வீடு நான் சாடுறது சரியில்லை தானே, அவள் போயிட்டேன்.
ஆ
இப்போ நாளைக்கு ஒரு நாளைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தான்.
வெளியவும் வேலையை போகிறீங்களா?
ஓ வெளியில் போனால் தானே நான் தனியாக வேலை செஞ்சுக்க மாட்டேன். ஒரு ஆள் போன முறையும் புல் எடுத்தேன், ஒரு ஆளை பிடிச்சி தான் வேலை செஞ்சேன். ஒரு நாள் வேலைக்கு போவேன், ஒரு நாளைக்கு அவங்கள பிடிச்சி எந்த கூலி எந்த எனக்கு கூலி தேவையில்லை தானே, அவங்கள பிடிச்சி நான் செஞ்சுருவேன்.
ஆ ஆ இருந்துட்டு ஒரு கூலி வேலையை ஆளை போட்டு தான் நீங்களும் செய்ய வேண்டி இருக்குது.
ஓ செய்ய வேண்டியதான். ஓ எந்த வேலைக்கு எல்லாத்துக்கும் கூலி போட இயலாது, தனியாக தான் போய் தடிக்கெல்லாம் வெட்டி எல்லாம் செஞ்சு என்னால் என்றதை செய்துக்கிட்டேன். அதே போல் எனக்கு தோட்டம் செய்யாமல் இருக்கேன் இயலாது. அது என் சின்னலேருந்தே பழக்கம். அந்த விடிய நான் அதில் போய் வர வந்து பாருங்கள், தென்னை மரத்தில் கச்சான் போ மாடு வந்து கொஞ்சத்தில் இவ்வளவு பிடிச்சிருச்சு.
ஆ ஆ ஆ
கேட்டு இந்த இப்போ வந்து போனான் தம்பி, அவன் கேட்டை திறந்து விட்டு போயிட்டான்.
தெரியாம திறந்து விட்டுட்டு போயிட்டாரோ?
அதான் சும்மா கொழி விட்டு போயிட்டான், அது அவ்வளோதான் வந்து பிடிங்கிருச்சு. பேருந்து வந்து மழை
ஆ, இது கைவிடப்பட்ட டாய்லெட்டோ?
இல்லை இல்லை அது இங்கே நான் தனியாக ஒன்று ஒன்றாக தான் செய்யணும். இந்தா எப்படி பிடிங்கி போடுறீங்க கச்சான்.
உங்களுக்கு நான் வந்து நிறைவான வாழ்வாதாரம் தந்துட்டேன். இனி வந்து உங்களுக்கு தர்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஓ ஓ ஓ தரத்துக்கு இல்லை உண்மை தான், எல்லாத்துக்கும் செய்யத்தானே மணி.
இனி உங்களோட முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து இப்போ குழாய் கிணறு இந்த பகுதியில் தான் போட்டு கொடுத்துருக்கு.
நான் இனி
வீட்டுக்கு நேர மூளைக்கரையில் கிச்சனுக்கு மூலையில் வரணும்னு சொல்லி எடுத்துருக்குறீங்க உங்களோட.
இல்லை அந்த அண்ணனே சொன்னேன் நான், எனக்கு ஒன்றும் விளம்பரம் தெரியாது, நீங்களே வடிவாக குழாயை எடுத்து வந்துடுங்க.
ஆ
இப்போ இந்த அதெல்லாம் பார்த்தாரு. நான் அதில் பழைய கிணறு ஒன்று வெட்டி வச்சேன், நான் தண்ணி புளிக்குதுண்டு.
ம்
இப்போ என்ன நான் சொன்னேன், எனக்கு வடிவாக எடுத்து வந்துட்டு போங்க, தார உதவியை வடிவாக செஞ்சிருங்க. இப்போ இந்த அந்த அண்ணனை போய் அரங்கினம் படத்தில், நான் அரங்கினம் படத்தில் கூட சொன்னேன், அரங்கினம் படத்தில் கூட நான் போய் தெரியும் சமையல் போடுறோம்னா நான் என்னால் அவங்களுக்கு அரங்கினம் கூட தான் என்று சொல்லி அவங்கள்ட்டயே எல்லாம் சொல்லிட்டேன்.
ஓ ஆ
சொல்லி அவங்களே வந்து இப்போ நிலையம் எடுத்துகிட்டு அவங்களே அடிச்சு வந்துட்டு போயிட்டாங்க.
ஓ அதான் கிச்சன் மூலையில் வந்து எடுத்துருக்குறாங்க.
ஓ ஓ
சரியாக எடுத்துருக்குறாங்க. இப்படி தான் வரணும் ஒரு வீட்டுக்கு வந்து எப்போவுமே கிணறு வர்றது கிச்சன் மூளை சைட்டில் அதானே ஐயா முறை?
ஓ ஆ
அதானே, அப்படித்தானே? இல்லை இது முறை மாறி செய்கிறோமோ?
இல்லைன்னு பிள்ளையா சொல்கிறீங்களா?
ஆ
இல்லை பிள்ளையா சொல்கிறீங்களா?
இல்லை. ஆ ஓ அப்படித்தான்.
அப்படித்தான் வரணுண்ணே.
நீங்கள் இதில் வந்து இதில் வேலை செய்து கொண்டிருக்கிற ஆக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பைப்பு இந்த மோட்ரு போட்டுற ஆக்களை நினச்சிருவீங்க.
உண்மையாக இல்லை, அவங்களும் சரி, என்னால் அவங்க கஷ்டம் ஏன் தெரியுமா அண்ணா, இதில் இதால் வாகனம் வந்து போடணும், இதில் வாகனம் போஞ்சிட்டுல.
மோட்ரு இல்லை
ஓ ஓ புதஞ்சிட்டுது, தண்ணி போனது தானே, அதில் புதஞ்சிட்டு பேருந்து இந்த பலகையெல்லாம் தூக்கி கொடுத்து பேருந்து என்னால் கஷ்டப்பட்டவங்க தான்.
புதஞ்சிட்டுதோ? ஆ ஆ
நான் சாமியை கும்பிடுவேன், கடவுளே எடுத்துடணும், என்னால் எவ்வளோ அவங்களுக்கும் கஷ்டம்ண்டு சொல்லி இவ்வளவு செய்திருந்தது பெரிய நன்றி அப்பா.
ஓ அக்காவுக்கு வந்து இனி இல்லைன்ற கஷ்டத்தின் மத்தியில் தான் நாங்கள் விசேட கொமாண்டோக்களை இறக்கி தான் இந்த கிணறை வந்து அடித்து கொடுத்தனாங்க.
ஓ
இந்த பகுதிக்குள்ளே வந்து இறங்க இயலாது. அப்போ நாங்கள் அதுக்காகவே இப்போ பயிற்சி வச்சு ஆ
அதுவும் இப்போ எவ்வளோ பேர் சண்டை. ஓ உங்கள் இவ்வளோ பேத்துங்க நாங்கள் உதவி கட்டம் செய்து தரல, உங்களுக்கு மாடு தந்தது அது நானே ஐயோ அது ஏதோ நான் சாமின்னு நினச்சி கொண்டு நான் காத்திக்கிறேனே. நான் கேட்டோன்னா முதல்ல இல்லைன்னு சொன்னார். வந்து கச்சானா பார்த்துட்டு ஏதோ வந்து அடித்து தந்துட்டார். முதல்ல ரெண்டு வாரன்ட்டு வர கிடைக்கல. இல்லை அவருக்கு வீட்டை கூட சாப்பிட கூட நேரம் இல்லை, அப்படியே அவர் கஷ்டப்பட்டுக்கிறார். நான் போகாமையா வரேன் சொல்லி தான் சனத்துக்கு சொன்னேன்.
இல்லை அது வந்து அக்காவுக்கு மாடை கொடுத்து ஒரு வருஷம் அந்த மாட்டை சரியாக வளர்த்து கண்டும் வச்சு அடுத்த கண்டும் போட போகுது.
உண்மைதான். ஓ
அப்போ மாடு அந்த கொடுக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை சரியாக வந்து பயன்படுத்தியிருந்தால் அதே மாதிரி தன் பயிரெல்லாம் செத்து கொண்டிருக்குது.
ஓ
தனக்கு ஒரு கிணறு மட்டும் இருந்தேன்டா அது ஒரு சிறப்பான வாழ்வாதாரமாக இருக்கும். வந்து இருமல் ஒன்று வந்து மனுஷனை கொல்லுது. அப்போ வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ அதைத்தான் நான் வந்து நேராக வந்து பார்க்கக்குள்ள அவட முயற்சியை பாராட்டி தான் இதை வந்து செய்து கொடுத்தேன். முயற்சி உள்ள ஆட்களுக்கு ஒரு காசை செலவழித்து ஒரு பொருளை வந்து இப்போ சிலர் வந்து தோட்டம் செய்ய போகிறோன்னு சொல்லி குழாய் கிணறு கேட்டாக்கள் ரெண்டு வரைக்கும் எந்த ஒரு தோட்டமுமே செய்யலை. அவங்க சும்மா குளிக்கிறதுக்கு தான் குழாய் கிணறு கேட்டிருக்கிறாங்க அப்படின்றது வந்து தெரியுது. அதையே கடந்து முழுமையாக வந்து அதை வாழ்வாதாரமாக பயன்படுத்தக்கூடிய மாதிரிக்கு அதை வச்சு கொண்டு தங்களோட வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய மாதிரிக்குன்னா இவா மாதிரி உறவுகளுக்கு வந்து வழங்கிக்குள்ள அதைத்தான் இப்போ கூடுதலாக வந்து
நாங்கள் செய்வோம் தானே. நான் அந்த கிணத்துலேருந்தே தண்ணி அடித்து செய்கிறேன்.
ம்
இப்போ இல்லையோ அதுலேருந்தே தண்ணி அடித்து என்னால் என்றதை செய்து கொண்டு தான் வரேன் நான்.
ஓ அதைத்தானக்கா அப்போ அவைகளுக்கு நீங்கள் சொல்லியிருக்கணும்.
ஓ ஓ அதைத்தான் நான் சொன்னேன்.
இதைத்தான் அவர் பார்த்து மெயினாக வந்து கொடுக்குறார். அப்போ சரி அண்ணா, இப்போ வேலை முடிஞ்சுதா? கிட்ட கிட்ட முடிஞ்சுதா?
பிரமந்தனில் கச்சான் போட்டு என்ன செஞ்சேன், அவ்வளோ கச்சானையும் பிடுங்கி பேக்கில் அடைஞ்சி ஓ ஆயலாது அங்கே தனியாக இருந்தால் ஆயலாது. அவ்வளவையும் சைக்கிளில் வச்சு நானும் தம்பியும் தள்ளு தள்ளு தள்ளி கொஞ்சம் முத்தத்தில் போட்டுட்டு 20 ரூபா கொஞ்சம் ஆய்வேன்.
ம்.
இப்படியே தான்
அப்போ தோட்டத்தில் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய அளவில் உழைச்சேன்டா இவ்வளோ உழைச்சிருக்கிறீங்க?
நான் உழைச்சிருக்கிறேன். முதல் கச்சான் போட்டு அங்கே கச்சான் போட்டு உழவு 100ல் ஒரு வயல் மாமா தந்தார்.
ம்.
அதில் போட்டு 15,000 ரூபா வந்தது எனக்கு.
லாபமாக 15,000 ரூபா வந்தது.
லாபமாக இந்த வேலை தான். என்ன இப்போ மாமாவுக்கு ஒரு நாளைக்கு வேலை செஞ்சு கொடுத்தேன்னா இந்த கூலியெல்லாம் நான் பார்க்கல. மாமாவுக்கு ஒரு நாள் வேலை செஞ்சா மாமா கச்சனா லாபம்
இப்போ கச்சான் இப்போ கூடிய லாபம் வந்து நீங்கள் பார்த்தது தோட்டம் செய்து நீங்கள் கூடிய லாபம்.
என்னென்னு சொல்லுங்க. நான் 20 கிலோ கச்சான் போட்டேன்.
ம்.
எனக்கு அந்த குருத்தாக்கள் எல்லாம் சேர்ந்து 17,000 ரூபா காசு வந்திருக்குது. அப்போ 15,000 ரூபா முன்படியே என் கையில் வந்தது. அப்போ நான் எங்கே வச்சிருந்தேன் கொண்டு அது ஒரு புரோசனமாக இருந்தது, கொண்டு கட்டிட்டேன். அப்போ அது வராட்டி நான் செய்யாட்டி சங்கிலி ஒன்று அடகு வச்சுருந்தேன், கொண்டு கட்டினேன்.
என்னத்துக்கு கட்டினீங்க அதை? ஆ ஆ.
அதை விட நான் போனேன் வேலைக்கு போனேன். ஒரு அரை பவுன் செயினை முதல் எடுத்தேன். அதனால் பவுன் குறவு தானே, 6,800 ரூபா 6,080 ரூபாய்க்கு ஒரு சங்கிலி எடுத்தேன். ஒன்று 6,000 ரூபாய்க்கு எடுத்தேன். ரெண்டு
அது எத்தனை வருஷத்துக்கு முதல் எடுத்ததை சொல்கிறீங்க?
இப்போ நான் கல்யாணம் கட்டின பொட்டில் பிறந்த பிறந்து அந்த அதில் இருந்து தான் ஓ
அப்போ 20 வருஷத்துக்கு முதல் நடந்த சம்பவத்தை சொல்கிறீங்க.
அப்போ அந்த அதில் இருந்தே நான் ஊக்கப்படுத்திக்கிட்டேன். என்கிட்ட கல்யாணம் முடிச்சு நானும் வேலைக்கு போகாமல் இருந்தேன்னா பொட்டைக்கு 1.5 வயது ஆயிட்டுது. அதுலேருந்து நினச்சேன், போய் கேட்டேன், இன்றைக்கு ஒரு நாளைக்கு பிள்ளைய பார்த்துக்கொள்ளுங்க, நான் வேலைக்கு போகணும். எந்த மனுஷன் கேட்டால் இப்படி தான் சொல்கிறாரு, உனக்கு 3 நேரம் சாப்பாடு இருந்தால் சரி தானே என்று சொல்கிறார். அதில் இருந்து வேலைக்கு போய் ஒன்று ரெண்டா என் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு என் பிள்ளைய பார்த்து நாளைக்கு சிரிக்கக்கூடாது. நான் போகாத இடம் ஒரு இடமும் இல்லை வேலைக்கு, எல்லா இடம் வேலைக்கு போவேன்.
ம்.
வரம்பு செதுக்க கட்டாலும் சரி, புல்லு செதுக்க கட்டாலும் சரி, கல் சுக்க கோயில்லையும் போய் வேலை செஞ்சேன்.
கோயிலில் கோயிலில் அப்புறம் விட்டுட்டீங்களோ?
கோயிலில் வேலை செஞ்சா நான் பேருந்து பார்த்தேன். நானும் அங்கே இருந்துக்கிட்டு இங்கே வந்து என்ன தோட்டம் செஞ்சு இதெல்லாம் கட்டாது.
ம்.
அவடத்துலண்டா பரவாயில்ல, அதுவும் பக்கத்து காணிக்காரவங்க அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க.
இது நீங்களே போட்ட கூடு தானா?
இது நானே தான் போட்டுக்கிட்டேன்.
அப்போ பெரிய கோழி கூடங்க, 35 கோழி வளர்த்து.
அது நான் இப்படி இப்படி தடியெல்லாம் ஊண்டி சுற்றி வர மண் செவுரு வச்சு தான் அதில் வச்சுருந்தேன்.
ம்.
அது என்ன நடந்தது கோழியண்டா, நான் வேலைக்கு போயிட்டு வர பொடியுங்க 1 மணிக்கு கோழி திறந்துட்டு ஒரு சேவலையும் ஒரு போட்டையும் கொண்டு உரிச்சிட்டு இந்த பழமத்துல வந்து தோலை போட்டுருவாங்க. ஓ இதில் வந்து போட்டுருவாங்க. நான் பின்னால் வந்து எங்கப்பா கோழினா கோழி எங்கே அப்படியே சாப்பிட்டுட்டு தோலை கொஞ்சம் இதில் போட்டு போயிடுவாங்க.
உரித்து சாப்பிட்ருக்காங்க ஆறாக்கள்.
எங்களுக்கு வீடு அயல் அயல் சனம் தான்
இல்லை, அது ஏன் தோலை கொண்டு வந்து போடுறது நீங்கள் ஆத்திரப்படணும்டாக்காவோ?
ஆத்திரப்படணும். இந்த எரிச்சல் தான். இப்போ ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டில் இவ்வளவும் செய்து வாரேன்னு சொன்னால் இப்போ எப்படி செய்வாங்க? இந்த அதான் இந்த மூட்டு ரெண்டும் விட்டா எங்களை சொன்னாங்க விழுங்கிரும்.
ம்.
ஓ என்ன இந்த மூட்டு ரெண்டும் விட்டா விழுங்கிரும்.
மூடு
இந்த மூட்டு ரெண்டும் விட்டா எங்களை விழுங்கிருங்க.
அப்படியோ? ஏன்
சரிங்க. அப்போ
இந்த மூடு இருக்கிற வழியாக தான் நீங்கள் அவங்கள தட்டக்கூடிய மாதிரி இருக்கு அப்படி.
தட்டக்கூடிய மாதிரி இருக்கு. இல்லை எல்லாரும் என்ன செய்வாங்க? இப்போ எங்களால் செய்து சாப்பிடக்கூடிய வல்லமை இருக்கணும்.
ஓ,
சரியோ
இல்லாட்டி சரி ஏன்னாக்கா இந்த உலகம் அப்படித்தான், இந்த எல்லாருமே அப்படித்தான்.
இல்லாட்டி சரி, அதுதான் நான் சொல்கிறேனே. முதல்ல இந்த கால் கை கண் எல்லாம் நல்ல மாதிரி இருந்தால் தான் நாங்கள் ஏதோ நாங்கள் சாக மட்டும் ஏதோ செய்து சாப்பிடுவோம் என்ற ஒரு வல்லமை இருக்கணும்.
ம்.
என்னால் ஏன்றதை பொய் சொல்லக்கூடாது, எடுக்கக்கூடாது, ஏன்றதை செய்து சாப்பிடணும்.
அப்போ இதை இப்போ நீங்கள் இப்போ செய்து கொண்டு வந்த தோட்டத்துலேருந்து இதை விட பல மடங்கு பெருசாக்கி செய்வீங்க அப்படியா?
ஓ நான் இப்போ வார முறை சந்திரனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோன்னுக்கிட்டு இருக்குது.
ஆ, இந்த பின்னுக்குள்ளதெல்லாம் காணியும் பிடிக்கலாமே நீங்கள், அப்படி பிடிக்கலாதோ?
நான் செய்திருவேன் சந்திரன் வந்து. நான் வேலி அடைச்சிருவேன். இந்த அதெல்லாம் போட்டு கம்பி கட்டையை வெட்டி போட்டு ஒரு கட்டை 400 ரூபா போட்டவங்க.
ஆ,
அப்போ நான் என்ன சரி இந்த லோன் ஒன்று
முந்தியெல்லாம் அப்படித்தானே காணி, என்ன கல்லறிகிற தூரத்தில் கல் எங்கே போய் விழுதோ அது அதில் எல்லையே போடுவாங்க.
ஆ இது இந்த தோட்டம் தான் கால் ஏக்கரு, இஞ்சால கழிவு இந்த அப்படி பத்தையாக கிடந்தது.
ம்.
அப்போ என்ன செஞ்சேன், பக்கம் போய் ஜிஎஸ்டி கேட்டேன், எங்களுக்கு கழிவுக்கு நேரம் எனக்கு விதைக்க காணி இல்லை. எனக்கு ஜிஎஸ் சொன்னாலும் உங்களோட கழிவுக்கு நேரம் உங்களோட காணி நேரம் கழிவு துண்டை வெட்டுங்க வெட்டுங்கன்னு சொல்லி இவ்வளோ வெட்டிட்டேன்.
ஆ.
இப்போ வந்து அங்கேருந்து இந்த காணிக்காரவங்கன்னு சொல்லி வந்துட்டாங்கண்டு இங்கே வீட்டை வந்துட்டாங்க.
ம்
வீட்டை வந்தோடனே முதல் தினம் வர நான் இல்லை, பேருந்து வந்துட்டாங்க. வர நான் எடுத்து காட்டினேன், நான் காணி செய்கிறதுலேருந்து இவ்வளோ என்கிட்ட துண்டுலேருந்து அவ்வளோ வச்சிருக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்க.
ம்.
அவங்க பார்த்துட்டு வேறு ஜிஎஸ்டி நம்பரை எங்கே எடுத்துக்கிட்டு போனாங்க. பேருந்து அதுக்கு பேருந்து அவங்க போகணும் எடுக்கையில் வரையும் இல்லை. சொன்னாங்க நாங்கள் உங்களுக்கு
இப்போ இதில் உங்களுக்கு 2 ஏக்கர் காணி இருக்கோ? 2 ஏக்கர் இருக்குது. 2 ஏக்கர் இப்போ இதுக்குள்ளே தான் நீங்கள் தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி கடைச்சி வச்சுக்கிறீங்கண்ணே
அடைச்சி என்ன என்னால் என்றா இனி வாரம் முறை அடைச்சிருவேன். இந்த அது மட்டும் போட்டேன்.
அங்கே.
இப்போ அப்படியே அடைப்போன்னு தான் போட்டேன் நான்.
ஆ, அப்படி எடுத்துட்டா பெரிய அளவில் தோட்டம் செய்யலாம் என்ன. இது எப்படி அக்கா?
செய்யலாம்
இது அங்கே அவையே அந்த சந்திரநீர வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கணும். அவைய சொல்லினா இது உவர் தண்ணி கொஞ்சம் செய்யலாமல் இருக்குது இந்த இடம் தர தோட்டத்துக்கு சரியா.
அவங்களுக்கோ
ஓ, இந்த மாதிரி. ஆனால் பைப்பெல்லாம் நல்லா வந்திருக்கு.
என்னோட வரும்
ஆ,
ஒவ்வொருண்டாலும் அதுக்கு இப்போ எனக்கும் இந்த
இந்த தண்ணியை வாயில் வச்சு பார்த்தா நீங்களோ எப்படி இருக்குன்னு?
இது நல்ல தண்ணி தான் தம்பி, குடிச்சு பார்த்தீங்க தானே? அந்த நேற்று குடிச்சிச்சு, நேற்று முந்தின நாள் தண்ணி இறைக்கணும் குடிச்சிச்சு, நல்ல தண்ணி தான் சொன்னிச்சு.
ஆ, நீங்கள் குடிக்கலையோ?
இந்த தம்பியாக்கெல்லாம் குடிச்சிட்டாங்க. இப்போ இந்த டேங்க் அடித்தா இந்த தண்ணி தான் அடிச்சு இருக்கேன்.
எந்த
இந்த டேங்க்கு
நன்னீர் சேகரிப்பு திட்டம் இது உங்களுக்கு அந்த பெரிய அண்டா மாதிரி குண்டா மாதிரி ஒன்று கட்டி தரையிலையோ?
ஓ இதுக்கு அடிச்சு விட்ருக்கேன். அது ஒன்றும் மட்டும் இல்லை, இதுதான் தந்தவங்க.
ஓ,
இது அந்த பைப் உடஞ்சிட்டு அதுக்கும் வாங்கி போடணும்னா உடஞ்சிட்டு
உண்மையிலேயே இந்த நன்னீர் சேகரிப்பு திட்டம்ன்றதை ஒன்றை கொண்டு வரணும். குழாய் கிணறு வந்து போட வேண்டி வருது. என்னத்துக்காக குழாய் கிணறு போட வேண்டி வருதுன்னா விரும்பி போடுறது இல்லை. இப்போ எங்களோட வீட்டை உதாரணமாக எடுத்துக்கொண்டா எங்களோட மாரி காலத்துல எல்லாம் தண்ணி நிற்கக்கூடிய மாதிரிக்கு கிணத்துல வந்து அந்த ஒரு கடுங்கோடை கடந்து போகும் வரையும் கிணத்துல தண்ணி இருக்கும், வத்தாது.
நிற்க மற்ற
ஆனால் அதுவே எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளாக்கள் வந்து ஒரு குழாய் கிணறை போட்டுச்சுன்னா மங்கால உள்ளாக்கள் குழாய் கிணறை போட்டோன்னே கிணறுல வந்து 5-6 மாதத்துக்கு பிறகு தண்ணி இல்லை.
இல்லை.
அப்போ ஒன்று பைப் குழாய் கிணறு போட்ட இடத்தால் அது வடிஞ்சு போயிருக்கணும். முள்ளுக்கு கிணத்துக்குள்ளே குழாய் கிணத்துக்குள்ளே வடிஞ்சிருக்கணும். இந்த சாதாரண கிணத்துல உள்ள தண்ணி வந்து குழாய் கிணத்து லெவல் அது நிலமட்டத்துக்கு இழுத்துருக்கணும்.
ஓ ஓ ஓ
அப்போ இந்த பிரச்சனையால தான் எல்லாருமே குழாய் கிணறு பாவிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இப்போ வந்துட்டுது. முந்தைய காலத்தில் வந்து பார்த்தா இப்போ ஒவ்வொரு வீடுகள்லையும் கிணறு இருந்தது, கிணறு நிறைய தண்ணி இருந்தது.
கிணறு.
ஆனால் இப்போ இருக்குது கிணறு இருக்குது, ஆனால் கிணத்துல தண்ணி இல்லை. அப்போ குழாய் கிணறு போட்டால் தான் மற்றவன் வாழலாம்ன்ற ஒரு நிலப்பாடு வந்து இருக்குது.
ஆ
உண்மையிலேயே இதுகளெல்லாம் தடுத்து நிறுத்துறேன்னு சொன்னால் நன்னீர் சேகரிப்பு திட்டம், அந்த நிலத்துக்கடியிலேயே வந்து தண்ணியெல்லாம் வந்து சேகரித்து வைக்கக்கூடிய மாதிரிக்கும் அந்த மாதிரி திட்டங்களை எதிர்காலத்தில் கொண்டு வந்தால் தான் எங்களை பசுமையை வந்து உருவாக்கலாம். இனி இனி காலங்களில் இல்லைங்க.
ஆனால் எனக்கு குளம் பக்கம் தான். இதில் கிணறு ஒன்று வெட்டுனேண்ணா, இவ்விடத்தை வெட்டுனேன்.
ஆ
தண்ணி புளிப்பு புளிப்பு.
புளிப்போ? புளிப்பு தண்ணி நல்லா விற்றுருக்கலாமே.
புளி தண்ணி விற்றுருக்கலாம் தான். புளிப்புன்னு தான் அதை மூடணும் இந்த கிணத்தை.
எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் புளிப்பாக வருதுண்டா. உப்பு தண்ணி இருந்தால் அது வேறு பிரச்சனை என்ன ஐயா?
ஆ புளி இல்லை, புளிப்பு தண்ணி
இந்த தாய்லாந்தில் உள்ள புளியம்பழம் இனிப்பு புளியம்பழம்ண்டா அதுக்கு ஒரு டிமாண்ட். அதை கொத்து கொத்தா விற்கிறாங்களோ, எல்லாரும் வேண்டி கொண்டு போகிறாங்க.
இருக்கு தான். இனிப்பு புளி புளியாமங்கலம் போகிற சன் ரோட்டில் இனிப்பு புளி இருக்கு இருக்கு இருக்கு
இருக்குதா? இலங்கையிலையும் இருக்கோ? அப்போ அதை கொஞ்சம் கூட வளர்த்தா இங்கே இருந்துமே ஏற்றலாம். என்ன புளி
இருக்கு இனிப்பு புளி.
பார்த்தா தெரியும் ஆக்கள் வந்து எவ்வளோ நேரம் இந்த வேலையை செய்கிறாங்கன்னு சொல்லி. சும்மா செய்கிறேன்டா செய்துட்டு போயிருப்பாங்க, உறுதியாக செய்கிறாங்களா? அப்படித்தானே ஐயா? ஆ வயரிங், மேசன், மற்றது என்ன ஐயா செய்வீங்க? Pipe lining, welding. ஓ வெல்டிங் சகல கொஞ்சம் கூச்ச சுபாவம் தான் ஒழிய மற்றபடி வேலைன்னு சொல்லி வந்துட்டா அவ்வளவுதான். விடுங்க விடுங்க, அந்த என்னென்னு சொல்கிறது அதெல்லாம் சும்மா ஒரு மன சம்பந்தமானது. நீங்கள் உங்களோட மனசில் அவங்களுக்கு பயம் இல்லாட்டி பயம் இல்லை, பயம் இருந்தால் உங்களை அதை ஆட்டி வைக்கும்.
ஆ ம்
அது என்னக்கா சிலையை வச்சிருக்கிறீங்களோ?
அது எங்கடா பொடியன்ற வேலை.
என்னது?
சாமி வச்சு கும்பிட்றான், சாமி வச்சு கும்பிட்றான்.
ஆ ஓ அது எங்கேயோ கணக்கான கல்லொண்டு பார்த்துருக்குறான், பிள்ளையாடுற உருவம் அவனோட கண்ணில் பட்டிருக்கு அதுக்குள்ளே. அப்படியா ஐயா? தும்பி கை இருக்கிறான் ரெண்டாவது படி இந்த வேலையா?
அது எங்கடா ரெண்டாவது. ஆ
ஓ இப்படி தான் கோயில்கள் உருவானது.
ஆ ஆ
வரலாறு வந்து அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு கல்லை வச்சு ஒருத்தன் கும்பிட்டு அதுக்கப்புறம் கட்டம் கட்டமாக.
இந்த அதில் துளசிலையும் வச்சு கும்பிடுவான்.
ஓ
அப்போ விடிய சொன்னேன், அடே அவன் நேற்றே கேட்டான், அது பூவை தம்பி விடியன்னு வச்சு விட்டான். கேட்பான் விடிய ஒழுங்குனோன்னே கேட்பான்.
பூ
வேலைக்கு போயிருந்தாலும் உடனே குளிச்சுட்டு வந்து அதில் போய் அரை மணி நேரம் இருப்பான், அதில் போய் அரை மணி நேரம் இருப்பான்.
ம்
இருந்து சாமி கும்பிடுவான் இருந்து. என்கிட்ட தனக்கு தான்
வேப்ப மரத்துக்குள்ள கணக்காக செட்டப் பண்ணி ஆள் வச்சிருக்கு. இப்படி நாங்களும் முந்தி சின்ன நிறைய கோயில்களை உருவாக்குனாங்க என்ன ஐயா அந்த நேரம்?
இந்த ஆக்க வேலைக்கு சொல்லுவாங்க, பிள்ளையார் செய்து கொண்டு வாண்டா, அதை செய்து போட்டால் அதை கடைசியா
இது விளையாட்டு விளையாட்டா விளையாட்டு விளையாட்டா வந்து அது வெற்றிக்கும் வந்துருச்சுன்னா சரி.
ஆ
விளையாட்டுக்கு செய்து
ஓ அதை வச்சு சாமி ஆடினாக்களும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
என்ன ஒன்று போட போகிறீங்களோ? எஸ்லோன் பேஸ்ட் அப்படியா? ஆ
இதுக்கும் பூசம்.
எதுக்கு இதுக்குமா? நான் செய்யாத தொழில் இல்லை தெரியுமா? எல்லா வேலையும் செய்தனால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பழகணும், முழுமையாக பழகு. ஏன்னாக்கா
எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும்.
எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளணும் என்ன வாழ்க்கையில்.
ஓ, எல்லாம் தெரிஞ்சால் தான் எது இருந்தாலும் ஒரு வேலை செய்யலாம், பிழைக்கலாம்.
ஒரு கட்டத்தில் அடித்து முகாமில் கொண்டே விட்ட மாதிரி விடையக்குள்ளே திரும்ப ஏதாவது ஒன்று செய்து பிழைச்சி கொள்ளலாம்.
ஓ, முகாமில் போய் நானும் செய்தேனா, வடை சுட்டேனா, ரோல் போட்டு விற்றனா, சுதல் கிண்டி விற்றனா, எல்லாம் செய்தேன்.
ஓ ஓ முகாமில் வந்து எல்லாரையும் சீரோவாக்கி விடையக்குள்ளே அங்கங்கே வெளியே பெரிய தொழில்களோடு இருந்தாக்கள் எல்லாம் பிறகு ரூமெல்லாம் இருந்து தொழில் தெரிஞ்சவன் மட்டும் உழைச்சி பிழைச்சி கொண்டான், மற்றவனெல்லாம் இருந்தான்.
ரொட்டி கூட சுட்டு விற்றனா. ஆ, சரி தெரியும். ஆ, எல்லாம் தெரிஞ்சது தான் செய்யத்தான் வேணும்.
என்ன கொஞ்சம்
என்ன மாதிரி தம்பி?
எங்கே
ஓ தோட்டம் செய்யலாமா?
இந்த ரீசன் இல்லையோ?
அந்த கட்டி கம்பி என்னண்டா
இல்லையா?
என்ன பேர் தம்பிக்கு?
சுகன் சுமி, அவனுக்கு சுகன், இவனுக்கு சுமி.
இப்போ அதில் கட்டி அப்புறம் கம்பியை மாதிரி கட்டுவோம்.
ஒரு அளவாங்க உந்தி கட்டுவோமா?
என்ன?
இதில் கட்டுவோம் கம்பியை வேண்டாம்.
ஆ நாங்கள் எப்போவுமே பொம்மை அமர்த்தி தான் போஸ்ட் பார்ப்போமா? ஒரு ஓகே நார்மலாக இருக்குது.
கூடாத.
இப்போ ஆகலம் குவாலிட்டின்னு சொல்ல இல்லாது, ஆகலம் உப்புன்னு சொல்ல இல்லாத ஒரு
அவங்களோட தண்ணி மாதிரி இருக்குது.
ஆ
அவங்களோட தண்ணியே கொஞ்சம் நல்லா இருக்குது. அவங்களோட தண்ணி
அவங்கள விட நல்லா இருக்குது.
ரைட். இந்த கிணறு வந்து யாரால் உங்களுக்கு வழங்கப்படுது அப்படின்றது தெரியுமா? அந்த விஷயம் என்னால் வழங்கப்படுற விஷயம் மட்டும்தான் தெரியும்.
ஓ
அதை கடந்து எனக்கு எதுவுமே தெரியாது.
இல்லை, அந்த சொன்னீங்க தானே, அந்த ஒரு நாள் ஒரு அண்ணன் பிறந்த நாளுக்காக உங்களுக்கு ஒரு குழாய் அடிக்க தரேன்.
ஒரு தம்பிர பிறந்த நாள் கிருசன்.
பிறந்த நாள் கிருசன். ஆ
ஓ, கிருசன் என்று சொல்லக்கூடியவருடைய ஏழாவது பிறந்த தினம்.
பிறந்த நாள். ஆ
ஏழாவது பிறந்த தினத்தில் வந்து திருச்செல்வம் நளாயினி குடும்பத்தினர் லண்டனில் இருந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருந்தார்கள்.
ஆ
தன்னுடைய அந்த மகண்ட ஏழாவது பிறந்த தினத்தில் குழாய் கிணறு, 2 குழாய் கிணறுகளை வந்து அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அதில் ஒன்று எங்களுடைய கல்லாறு பகுதியில் இருக்கிற உங்களோட பேர் என்னக்கா?
கல்ல ரவி இலாந்தி.
ஆ, ரவி இலாந்தி.
ரவி இலாந்தி. இலாந்தி இலாந்தி. ஓ
ரவி இலாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த அக்காவுக்கு வந்து இதை வந்து வழங்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஏழாவது பிறந்த தினம் திருச்செல்வம் கிருசன் அவர்களுடைய அந்த ஏழாவது பிறந்த தினம், மகண்ட பிறந்த தினத்தில் ஒரு சிறப்பான வாழ்வாதாரத்தை வழங்கணும்னு சொல்லி அக்காவுக்கு வந்து கிணறை வந்து வழங்கி இருக்குது. 1,85,000 ரூபா நிதியில், 1,85,000 ரூபா நிதியில் வந்து முழுமையாக கிணறு வந்து அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய இடம், எந்த இடம்?
கல்லாறு கல்லாறு
கல்லாறில் இருக்கிற நலேந்தி. என்ன பேர்?
இலாந்தி இலாந்தி இலாந்தி
இலாந்தி. இலாந்தி இலாந்தி என்ற அக்கா நல்ல பேர் என்னக்கா? இந்த பேரால் உங்களுக்கு பிரச்சனை வர்ற இல்லையா?
பிரயோஜனமாக தான் ஆசிரியர் போனால் இலாந்தி சிலாந்தி சிலாந்தின்டா கூப்பிட்றாங்க.
ஆ, குழம்பிடுவீங்க நீங்கள்.
இந்த என்ன பேர் தெரியாட்டி என்ன செய்யறது?
ஓ, நளாயினி திருச்செல்வம் குடும்பத்தினருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும், அதே மாதிரி திருச்செல்வம் கிருசனுக்கு வந்து எங்களுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னக்கா சொல்ல நினைக்கிறீங்க? இந்த கிணறு அமைச்சு தந்த குடும்பத்தினருக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு நான் எனக்கு கிணறு அமைச்சு தந்தவங்களுக்கு மனமார நன்றி.
மனமார்ந்த நன்றி.
நன்றியோ சந்தோஷம் எனக்கு.
உங்களுக்கு சந்தோஷம் தானே? இதை வச்சு நீ என்ன செய்வீங்க நீங்கள்?
இது நான் வாழ்நாள் ஃபுல்லாக தான் சொல்லுவேன், எனக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சவங்க.
ஓ, பாருங்கள், ஒரு கொஞ்ச நேரத்தில் ஆறா இருக்குது வீடெல்லாம்.
ஓ ஓ ஆராதனை போகுது.
வீடெல்லாம் குளம் ஆறா வந்து மாறிட்டுது. அப்போ இதை வச்சுக்கொண்டு அவள் சரியாக பயன்படுத்துவான்றதால தான் அவளுக்கு வந்து இதை வந்து அமைச்சு கொடுத்தது.
ஓ நான் பயன்படுத்துவேன். ஓ அமைச்சு கொடுத்தா நான் பயன்படுத்துவேன்.
ஏன்னா
சேர்ந்து நான் பயன்படுத்திட்டு நான் கூட்டி கொண்டு வருவேன். நான் சொல்லி கொண்டு தான் வந்தேன், இது இல்லை தோட்டம் நான் வச்சு செஞ்சு போட்டு நான் கூட்டி கொண்டு வந்து அவங்கள பார்க்க சொல்லுவேன் நான்.
ம் ஓ, அக்காவுக்கு ஏன் கொடுத்த நீங்கள், அக்காவுக்கு முதல் மாடு கொடுத்துருக்குறீங்க, ஏன் கொடுத்த நீங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓ ஆ ஓ
இருந்தாலும் உண்மையிலேயே முயற்சியுடையவர்களுக்கு கொடுக்கணுமன்றதான் என் பார்வை. அதை கொடுத்தா சரியாக பயன்படுத்தி அதில் இருந்து வருமானம் பார்க்கக்கூடிய ஆளாக வந்து அக்காவை வந்து பார்க்குறேன். அப்போ அவள் ஏற்கனவே வந்து வீட்டை சொல்லிக்கல தன் பயிரெல்லாம் வாடிக்கொண்டு இருக்கு. ஒருக்கா வந்து பாருங்கள், இந்த பார்த்துட்டு செய்து தர்றதா சரியில்லையான்னு முடிவு செய்யுங்கன்னு சொல்லி அந்த ஒரு வருஷத்துக்கு முதல் கொடுத்த மாட்டையும் வந்து வச்சிருக்கிறா.
செய்தாங்க. ஓ
இப்போ எல்லாத்தையும் கருத்தில் எடுத்து தான் அக்காவுக்கு வந்து வழங்கினது. சரி அக்கா, இதை வச்சு நீங்கள் நல்லா வாங்க, இன்னும் சிறப்பாக வந்து வந்து காட்டணும்னு நான் இந்த பகுதியில் தானே இருக்கிறேன்.
ஆ
கட்டாயம் வந்து வரைக்குள்ள அடுத்த பகுதி.
நான் செய்து போட்டு கொண்டு வந்து காட்டுவேன்.
ஆ
உங்களால் இவ்வளோ நான் செய்து தோட்டம் செய்திருக்கிறேன். இதுக்கு முதல்ல இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னா இனி நல்லா இருப்பேன் நான்.
ஓ, இனி அவள் வந்து நல்லா இருப்பாள்.
இனி நான் நல்லா இருப்பேன். இந்த
எந்த வேறு வேறு காணிகள் வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் போய் செய்திருக்கிறா, தோட்டத்தை வந்து செய்திருக்கிறா.
ஓ செய்தேனா
அவளோட முயற்சியை பாராட்டி
மோட்டர் இல்லை, பம்பு இல்லை, தண்ணி இல்லைன்னு எத்தனையோ தெரியும்.
பெண் தலைமைத்துவ குடும்பம் அது உண்டு.
ஓ உண்டு உண்டு.
அவையில் வந்து கவனத்தில் எடுத்து செய்கிறதுக்கான காரணம் அவளோட உழைப்பில் தான் அவையோட குடும்பம் வந்து போய் கொண்டிருக்கு.
இவ்வளோ கவலையோ பட்டேன். இனி நான் கவலைப்பட தேவையில்லை. எனக்கு தண்ணி இருக்குது, குழாய் இருக்குது, நான் வசதியாக நான் செய்வேன் தோட்டம்.
சந்தோஷம் தானே?
எனக்கு சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம். அப்படியே செய்து நல்லா வாங்க.
ஓ
2 வருஷத்தால் நான் இன்னும் ஒரு 6 மாதத்தால் வந்து உங்களை உதாரணமாக பதிவு செய்து போட்டு மற்றாக்கள் பார்த்து
ஓ இப்பயே சொல்கிறாங்க தானே, இப்பயே என்ன சொல் ரோட்டுக்கு போனோன்னே, ஓ நாங்கள் ரோட்டுக்கு போனோன்னே சொல்கிறாங்க.
இலாந்தி மாதிரி நாங்கள் இருக்கணும்.
என்னோட உதவி எடுத்தவங்க இப்போ நான் எடுத்தவங்களாம் இப்போ உதவி செஞ்சு எடுத்தவங்களாம் எடுத்து செய்துட்டாங்களோ இல்லை இல்லை குழாய் கிணறு உள்ள தம்பியே ஒன்றும் செய்யாமல் தான் நேற்று போய் சொல்கிறேன், தம்பி அடே அங்காளையும் வேலி அடைக்கண்டா என்னடா செய்யன்னு சொல்கிறான். எனக்கு ஊக்கம் காணாது. அடே நான் ஒரு பொம்பளையை யோசிச்சு பாடுறா, எந்த இடம் போகலாம், அந்த காட்டுக்குள்ளே போய் 3 நாள் தடி வெட்டுறேன். இதில் வந்த பொம்பளைலாம் பேசுகிறாங்க, என்ன தனியாக போய் காட்டினானே தனியாக இல்லை, கடவுளை உதவி இருக்குது எனக்கு சொல்கிறேன். கடவுள் நம்பிக்கையாக எனக்கு ஒன்றும் நடக்க சௌகரியம் இருக்குது, நான் செய்வேன் தோட்டம்.
நல்ல தைரியம் இருக்குது.
இந்த அதில் போய் ஒரு பனை மரம் ஐயப்பன் நேரம் ஒரு பனை மரம் ஏறி வெட்டுறேன்.
ஓ
இந்த சன்னதி தெரியும் உங்களுக்கு, அவர் வந்து சொல்லிட்டு போகிறாரு, இந்த மனுஷன் மரம் ஏறி வெட்டுது, நானே என் பிள்ளைய படிப்பிக்கணும்.
ஆ
நான் ஓ பனை மரத்தை வெட்டினேன், என் பிள்ளைய படிப்பிக்கணும்.
மரமேறி பண. ஓ, அக்கா வந்து அக்கா அந்த ஒரு முயற்சியை பாராட்டி தான் கொடுத்தது.
ஓ ஓ சொல்லிட்டு போனாங்க.
அதே மாதிரி இந்த வேலி இல்லை, எனக்கு சரியான வேலி இல்லை அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் வேலி வச்சுனா நான் செய்வேன்.
அதெல்லாம் கிடக்கிற தடியை வச்சு வேலியை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறா.
ஆ நான் செய்வேன்.
அப்போ அதைத்தான் அவளோட முயற்சி என்று சொல்கிறது.
ஆ நான் செய்வேன்.
உண்மையிலேயே இப்படியானவர்களுக்கு தான் நானும் வந்து உதவி செய்ய விருப்பப்படுறேன். இப்போ இங்கே இதுக்குள்ளே இன்னும் 2 பேர் கிணறு கேட்டாக்கள் இருக்கணும். அப்படி கட்டம் கட்டமாக அமைச்சு கொடுப்போம். ஒரு ஒரு கட்டமாக வேறு முயற்சிகளை பார்த்து இப்போ ஒவ்வொருத்தருக்குமே வீட்டை வாரேன்னு சொல்கிறது. இந்த பாத்திரங்களை ஒரு தண்ணியில் நீங்கள் ஒரு மரங்களை உருவாக்கி இருந்தால் உங்களை நம்பி கிணறு வந்து போட்டு கொடுக்கலாம் என்று அதை வச்சுக்கொண்டு நிறைய வந்து செய்வினோம்.
ஓ
வேறு என்ன கவரணும்னு சொல்கிறதுக்கு இல்லை தானே.
இல்லை இல்லை இல்லை, சந்தோஷம், எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம். வாரன், நன்றி. முடிப்போம்.
நன்றி நன்றி.
மைக்கை தந்தீங்கன்னா நாங்கள் போயிடுவோம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேலை திட்டத்துக்கு இந்த வயக்கில் தான் வந்து பயன்படுத்தலாம். இப்போ கல்லாறுக்குள்ளே இறங்குறேன்னு சொன்னால் அந்த இடம் வந்து கொஞ்சம் ரோட்டுகள் வந்து பிரச்சனையாக இருக்கிறதால இதில் இறங்கினா தான் பொருட்களையும் வந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளோட வேலைக்கும் இலகுவாக வந்து இருக்கும். எங்களுடைய குணம் நல்ல தம்பி ஐயாட வேக்கில் வந்து வெளிக்கிட்டோம்.